தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான காமராஜருக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவரான பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் எதிரும் புதிருமான ஒரு மனநிலை இருந்தது. தமிழகத்தில் 80% முத்துராமலிங்க தேவர் ஆதரவு வேட்பாளர்களே வெற்றி பெற்ற காலகட்டமும் அப்போது இருந்தது. காங்கிரஸ் தோற்கும் தருவாயில் போய்கொண்டிருந்த காலம். இந்த காலகட்டத்தில் பல வழக்குகள், பல சதி வழக்குகள் என சிறை சென்ற முத்துராமலிங்க தேவர் வழக்குக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என விடுதலை செய்யப்பட்டார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த வழக்குகள் சோடிக்கப்பட்டவை என தீர்ப்பு வந்தது. பல இடங்களில் காங்கிரஸை தோற்கடித்தார். இந்த வெறுப்பு, இந்த கோபம் Kamarajar அவர்களுக்கும் முத்துராமலிங்க தேவர் மீது இருந்தது. Kamarajar மந்திரி சபையில் மந்திரியாக இருந்தவர் கக்கன் அவர்கள். அவரும் காமராஜருக்கு ஆதரவாகவே செயல்பட்டார். அந்த சூழ்நிலையிலும் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிர் பிரிந்தது. இதை அறிந்த அப்போது மந்திரியாக இருந்த திரு கக்கன் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அரசியல் வேறுபாடை தாண்டி அவருக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். என்ன செய்தி வெளியிட்டார் என்பதை காணலாம். முத்துராமலிங்க தேவரின் மரணத்துக்கு எனது இதயபூர்வமான அனுதாபத்தை ஏற்றுக்கொள்க. முத்துராமலிங்க தேவரின் மரணத்துக்கு எனது இதயபூர்வமான அனுதாபத்தை ஏற்றுக்கொள்க என்று அவர் இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊரான பசும்பொன்னில் அவரை அடக்கம் செய்ய, அதாவது மகான்கள் முறைப்படி அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. பல தலைவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக அண்ணா, MGR போன்றவர்களெல்லாம் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் காமராஜரும் கற்கன் அவர்களும் அறிக்கை விட்டதோட, இரங்கல் செய்தி விட்டதோட நேரில் வரவில்லை என்பதனால் அந்த காலகட்டத்தில் மக்கள் சில வருத்தத்தில் இவர்கள் மீது இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் பிறகு காங்கிரசும் அந்த வேட்பாளர்களும் காமராஜரும் தென் மாவட்டங்களில் படுதோல்வியை சந்தித்து அரசியலில் ஒதுங்க வேண்டிய சூழல் வருவதற்கு முத்துராமலிங்க தேவர் மீது இவர்கள் போட்ட பொய் வழக்குகளும் அவருடைய மரணத்துக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தாததும் மக்கள் இவர்கள் மீது காட்டிய கோபம் எனவும் பேசப்பட்டது. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கு வரவில்லை, காமராஜரும் வெற்றி பெறவில்லை, கக்கனும் வெற்றி பெறவில்லை. அவருடைய அரசியல் வாழ்வு அதோடு முடிந்துவிட்டது. ஏனென்றால் காமராஜரும் கக்கனும் காங்கிரஸ்காரர்கள். இந்த காங்கிரஸ் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு வளர்வதற்கு தேவர் உதவியாக இருந்தார் என்பது சரித்திரம்.